அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் Fathima Zahla. நான் பதுளையில் வசிக்கின்றேன். எனது வயது 20. NKBயின் உடைய 2025ஆம் ஆண்டுக்கான ரமலான் சிறப்பு நிகழ்ச்சிகளுடன் நாமும் இணைந்திருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியில் நானும் இன்று இணைந்திருக்கின்றேன். அந்த வகையில் ரமதான் முதல் 10 பிறைகளில் ஓத வேண்டிய துவா அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கருணையாளர்களில் மிக்க கருணையாளனே, உனது கருணையால் எங்கள் மீது கருணை காட்டுவாயாக. மீண்டும் ஒருமுறை ரமதான் முதல் 10 பிறைகளில் ஓத வேண்டிய துவா அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கருணையாளர்களில் மிக்க கருணையாளனே, உனது கருணையால் எங்கள் மீது கருணை காட்டுவாயாக. மேலும் மலர்ந்திருக்கும் இந்த புனித ரமலான் மாதத்தில் அனைத்து நோன்புகளையும் நோற்று நல்லமல்களை செய்து நற்காரியங்களில் ஈடுபட்டு எந்த தடைகளும் இன்றி இந்த ரமலான் மாதத்தை பரக்கத் நிறைந்த மாதமாக கழிக்க வல்ல நாயன் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எனக்கும் எமது குழும NKB Studies and Media College உறுப்பினர்களுக்கும் அதில் கல்வி கற்கும் மாணவ மாணவிகளுக்கும் அருள் புரிவானாக. நன்றி, வஸ்ஸலாம்.